ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி தலை வாசல் வைப்பதற்கு உண்டான அமைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இது வந்து ஒரு கிழக்க பார்த்து தலை வாசலோடு சேர்ந்து ஜன்னலோடு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ அடியனே இருந்து பார்த்து பூஜை பண்ணுறதற்கு உண்டான அமைப்பு. ஸோ நிறைகுடத்தோடு வச்சுருக்கிறோம். ஸோ வீட்டு உரிமையாளருக்கு எப்போவுமே இந்த பரிவட்டம் கட்டி நில வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அடியன் வீட்டில் இருந்து நேராக சிவ பூஜை பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சௌரியமாக இருந்துச்சு, முகூர்த்த நாளாக இருந்துச்சு, ரொம்ப சிறப்பு, ஜீவன் நேத்திரம் உள்ள நாளில். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா நவதானியம் இந்த நிலையில் வந்து மேலே கட்டுறதற்கு உண்டான அமைப்பு. மஞ்சள் துணியில் எல்லார்ட்டையும் தொட்டு வாங்கணும். எப்போவுமே முழுசாக வீடியோ பாருங்கள், கவனமாக பாருங்கள். ஸோ இது வந்து எல்லாருமே வீட்டு உரிமையாளர் அவங்க அப்பா எல்லாரையுமே வச்சு மொதல் இந்த நவதானியத்தை எல்லாருமே வேண்டிக்கிட்டு அதில் ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, கொஞ்சோண்டு காசை வச்சு அப்படியே முழுசாக கட்டிக்கிறது. நிலையில் கட்டிட்டோம், தீபாரதனை காமிக்கிறோம். தேங்காய், வாழைப்பழம், சூடம்பத்தி, சாம்பிராணி, சாமி படம், நிறை விளக்கு, நிறை குடம் நீர் வச்சு சாமியை காப்பிக்கிறோம். முதல் தீபாரதனை காமிக்கிறோம். மேலே வந்து வஸ்திரம் சாத்தியிருக்கோம். நிலையில் வஸ்திரம் சாத்துறது நல்லது. வேஷ்டி சாத்துறது, பரிவட்டம் சாத்துறது ரொம்ப சிறப்பு. ஸோ நிலையை இப்போ நம்ம வந்து தூக்கி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, எல்லாருமா இருந்து தூக்கி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. லேசாக ஒரு ஒரடி மாத்திரம் நகட்ட சொல்லியிருந்தோம். ஸோ இப்படி இந்த மாதிரி லேசாக நகட்டிக்கிறது. ஏன்னாக்கா அது ஒரிஜினலாக அந்த நிலையை வந்து அந்த இடத்துக்கு நம்ம கான்ட்ராக்டரை வச்சு, மாயன் கான்ட்ராக்டர் அவர் தான் சிறப்பாக பூமிக்கு உண்டானவர் இவர். இந்த கான்ட்ராக்டர் பேர் மாயன். தம்பிக்கு வந்து அவங்களுக்கு உண்டான பரிவட்டம் மாதிரி நாங்கள் வந்து ஒரு அமைக்கிறோம். மாலை மாற்றிக்கிறதுன்னு சொல்கிறது இது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல் நிகழ்வு. இப்போ நிலையில் உள்ளே வந்து நவரத்னம் ஐம்பொன் வைக்கிறது. இது நவரத்னம். ஸோ இது எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிறது. ரெண்டு பக்கம் நம்ம வந்து முழுசாக எடுத்து வச்சு, ஸோ வீட்டு உரிமையாளர்களே டைரெக்டாக நவரத்னம் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. முதல் நவதானியம் கட்டணும், இப்போ நவரத்னம் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ உங்கள் பிள்ளைகளோட சேர்த்து வச்சு நவரத்னம் வைக்கிறோம், ஐம்பொன் வைக்கிறோம். ரெண்டு பக்கமுமே ரெண்டு நவரத்னமும் ஐம்பொன் வைக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ பிள்ளைங்கக்கிட்ட கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. ஸோ காலத்துக்கும் வந்து நிலச்சி இருக்கிறதுக்கு நவரத்னமும் ஐம்பொன்னும் வைங்க. கீழே நிலையில் நாங்கள் இப்போ உள்ளே வந்து அவங்கள வச்சே உள்ளே வச்சிடுறது, பிள்ளைகளோட சேர்த்து வைக்கிறது. இந்த 9 கல் நவரத்னம் மோதிரம் போடுறோம் இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி ஒரு சிலர் சங்கும் பதிப்பாங்க, கோமதி சக்கரம்னு வைக்கிறது உண்டு. ஸோ நான் இதில் வந்து நவரத்னமும் ஐம்பொன்னும் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இப்போ வீட்டு உரிமையாளர் இந்த ரெண்டு பக்கமுமே நம்ம ஹோல் பண்ணியிருக்கிறதுல உள்ளே வைக்கிறோம் பாருங்கள். இது ஃபுல்லாக நல்லா செலுத்தி சந்தனத்தை உள்ளே செலுத்திடுறது.
ஸோ இது நாங்கள் வந்து அவங்கள வீட்டு உரிமையாளரையே வைக்க சொல்கிறது. இது மாதிரி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பெரிய நிலையாக இருந்தாலும் இந்த மாதிரி வைக்கணும். இது அவங்க மனைவியை துணைவியாரை வச்சு வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. ஸோ எப்போவுமே இது மாதிரி அமைச்சு நிலையை தூக்கி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லது. ஸோ வாஸ்து காயத்ரி சொல்கிறதற்கு உண்டான அமைப்பு ஓம் அனுகிரக ரூபாய் வித்மகி பூமி புத்ராயதிமே தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதையாக. பிள்ளைகளோட வச்சு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்க பிள்ளைகளையும் வச்சு சேர்த்து வைக்கிறது நல்லது. ஸோ இப்போ நிலையை வந்து தூக்கி மேலே வச்சுட்டோம். ஸோ நிலை வந்து இப்போ வந்து மாலையை நேராக வச்சுருக்கிறோம். மேலே தூக்கி வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறது. சரியாக அந்த பாகம் முன்னாடி நம்ம வந்து கொண்டு வந்து வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, நிலையை வைக்கிறதுக்கு உண்டான. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா நிலைக்கு வந்து வெளியில் அவங்கள முன்னாடி இருக்க சொல்லிடுறது. ஸோ நிலையை நாங்கள் தூக்கி வச்சதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இப்படி தூக்கி வச்சுட்டு லேசாக அப்படி தூக்கி வைக்கிறது. இது வந்து துணை நிலை வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இதுதான் வந்து ராஜ நிலை, அவங்கள வச்சு தீபாரதனை காமிக்க சொல்கிறதற்கு உண்டான அமைப்பு. ஸோ மொதல் அடியேன் காமிச்சதுக்கப்புறம் அவாளையும் காமிக்க சொல்லி பாலெல்லாம் வந்து தீர்த்தம்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க உள்ளே வருவாங்க. ஸோ இப்போ வந்து நிலையில் காமிக்கிறது. நிறைய இடத்துல அடியேன் நிலை போய் வச்சுருக்கிறேன். நான் கட்டுற வீட்டுக்கு அடியேனே வந்து நிலை வைக்கிறதுக்கு உண்டானது எப்பவும் சிறப்பு. சிவபுராணம் படித்து வச்சுக்கிறது. தொல்லை இரும்பிறவி சூளம் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் எனும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க. இது மாதிரி 95 வரிகள் கண்டிப்பாக படிங்க. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் முனகலல் தொழுதொழுவேன். ஸோ அப்படி படிக்கிறது. ஸோ நிலையில் வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ ரெண்டு பேருமே உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அவளை வந்து உள்ளே வர சொல்லி பிள்ளைகளையும் அதே மாதிரி உள்ளே வர சொல்லிடுறது. வீட்டில் அவங்க எல்லாரும் வந்து தீபாரதனை காமிக்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, நிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது. சரஸ்வதி, காயத்ரி, சாவித்ரி 3 தெய்வங்கள் வந்து ஆவாகனம் ஆயிருப்பாங்க. நவதானியம், நவரத்னம், ஐம்பொன்னுக்கு நம்ம குளிர்விக்கப்படுவது. ஸோ இது மாதிரி செய்கிறது ரொம்ப சிறப்பு. நல்ல நாளில் வைக்கணும். ஜீவன் நேத்திரம் உயிர் உள்ள நாளில் நில வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது பிள்ளைகளோட சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து நிலையை வந்து உள்ளே வச்சு பால் அபிஷேகம் பண்ணிடுறோம். ஸோ பால், நிறைகுடம் நீர், அதையும் நம்ம வந்து உள்ளே அபிஷேகம் பண்ணுறது. அதே மாதிரி நவகிரக காயத்ரி சொல்கிறதும் சிறப்பு. ஓம் அஸ்வத்வஜாய வித்மை பாச அஸ்தாய மிதன சூரிய பிரசோதயாத் சோமம் பத்மத்வஜ ஹேமருவர்ண சோம பிரசோதயாத் சா ஓம் வீரத்வஜாய வித்மஹி விக்னாச, இது எல்லாமே சொல்லிட்டு வாஸ்து காயத்ரி கண்டிப்பாக 11 தடவை, 21 தடவை, வாய்ப்பு இருந்தால் 58 தடவை, 108 தடவை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. இது வீட்டு உரிமையாளர்கள் அவங்க வந்து பால் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு, ஸோ இப்போ நிறைகுடம் நீர் இப்போ வெளியிலேருந்து வருவாங்க. நிறைகுடம் நீரை வந்து ரெண்டு பக்கமுமே வந்து உள்ள அபிஷேகம் பண்ணுறது. இதோட தான் நிறைவு. தீபாரதனை காமிச்சு முடிக்கிறது.
ஸோ அப்போ வந்து நிலையில் வந்து ரெண்டு பக்கமுமே நீரை குடம் நீர் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமுமே நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அவகிட்ட வந்து எல்லாருமே ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஸோ சந்தனம் இது வந்து தேன் அபிஷேகம் பண்ணுறதற்கு உண்டான அமைப்பு. சந்தன குங்குமம் சாத்துறது. நிலையை இப்போ தீபாராதனை காமிச்சிட்டு உள்ளே வரும்போது அவங்களுக்கு வந்து மலரால் வந்து நம்ம வந்து ஆசீர்வதிக்கிறோம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவமும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களாலே. இது மாதிரி பண்ணுறது.